வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் டுடே நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது sundar c அவருடைய இயக்கத்தில் வந்திருக்கிற aranmanai நாலு. ஓகேங்களா? aranmanai four எப்படி இருக்குங்கிறதா பார்க்க போகிறோம். ஸோ படம் எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஓப்பனாக சொன்னால் ஃபஸ்ட்டே சொல்லிவிட சூப்பராகவே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த பார்ட்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டே வரும்போது இது வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் கொஞ்சம் வந்து அதே மாதிரி தான் ஒரு aranmanai aranmanai விற்க போகிறாங்க, விற்க முடியல. அதுக்குள்ளே பார்த்தா sundar சியோட தங்கச்சி செத்து போச்சு. thamannah எப்படி செத்துச்சு ஏது செத்துச்சுன்னு தெரியல. Question mark question mark question mark investigation போது இதுக்கு நடுவில் ரெண்டு மூணு பேரை பேய் தூக்கிறது. என்ன ஆச்சு அப்படின்னும் போது லாரன்ஸோடைய ஒரு டயலாக் தான் இதுக்கு வந்து பதிலாக வருது, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்னு. ஸோ வித்தியாசமான ஒரு ஜானர் தான். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? அதாவது நீங்கள் படம் பார்க்கும்போது கொஞ்சம் அது வந்து பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது வந்து படம் எப்படி இருக்கணுமோ அதே ஜானர் அதே இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு இடங்களும் சரி, அதை விஎஃப்எக்ஸ் பண்ண இடங்கள்லாம் வந்து தெறிக்க விட்டுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. போருகிற எதுவுமே இல்லாமல் ஒரு ஜனரஞ்சகமாக ஜாலி ஒரு பாப்கார்னை போட்டுக்கிட்டு ஒரு கோகை போட்டுக்கிட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூப்பர் படம் தான். இதில் வந்து நீங்கள் ரொம்ப லாஜிக் கீஜிக்கெலாம் பார்க்காம ஜாலியாக பார்க்கலாம். இதில் வந்து ராஷி கண்ணா, ஸோ ராஷி கண்ணா பண்ணியிருக்காங்க. sundar c ஹீரோவாக பண்ணியிருக்காரு. ஸோ sundar c வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொலைகள் எப்படி நடந்தது, தங்கச்சி எப்படி செத்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தோண்டிட்டு போகிறார். ஸோ இதுக்கு நடுவில் வந்து நடக்கிற விஷயங்களும் அந்த அம்மான விஷயங்கள் இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே அரண்மனையில் வந்து பார்த்தீங்கன்னா லூட்டி அடிக்கிறதுன்னு ஒரு கும்பலை போட்டுருவார் எப்போதுமே, அவருடைய ஃபார்முலா. இதுலேயும் யோகி பாபு இருக்கார். யோகி பாபு பரவாயில்ல, ஒரு முப்பது மார்க்கு கொடுக்கலான்னு வச்சுக்கோமே, அந்த அளவுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் V T V Ganesh, so V T V Ganesh, அப்புறம் கோவை சரளா, இவங்கெல்லாமும் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு முப்பது சதவிகிதம் தான் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். பட் மற்றபடி வந்து பார்க்கலாம். படம் பார்க்கும்போது நல்ல ஒரு ஜனரஞ்சகமாக ஒரு கமர்ஷியலாக ஜாலியாக பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. கடைசியில் பேயை வந்து கொல்ற இடம்லாம் வந்து ரொம்ப சூப்பர். அதுக்கு முன்னாடி ஒரு அம்மன் சாங் கொடுத்துருக்காங்க. ராமநாராயணன் சார் ராமநாராயணன் சார் வந்து இறந்துட்டார். ஐயோ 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 சூப்பர் பாட்டுங்க. ஆனால் அது அம்மனாக பார்க்க முடியலைங்க. ஏன்னா வந்து ஆடினது குஷ்புவும் சிம்ரனும். எண்பத்தஞ்சு தொண்ணூறுலலாம் எப்படி பார்த்தவங்க, இப்படி பார்க்குறோமே என்னும்போது மனசு கண்டிப்பாக கலக தான் செய்யுது. ஸோ அந்த மாதிரி ஒரு எமோஷ்னலான ஒரு அம்மன் சாங்கு. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே பார்க்கும்போது ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் படம் முடியுதுங்க. ஸோ படம் சுபம் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஏக்கம் இருந்தது, என்னடா இப்படி ஒரு படத்தை எடுத்துகிட்டு இப்படி ஆயிடுச்சேன்னும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பாட்டு வருது பாருங்கள். மிச்சோ மிச்சோன்னு ஒரு பாட்டு வருதுங்க. அது போதுங்க. அந்த அந்த அதாவது நம்ம மோட்சம் வேணும்னா அந்த பாட்டு பார்த்தா மோட்சம் வேணும். அந்த அளவுக்கு வந்து அப்படி ஒரு சாங்கு பயங்கரமாக அது ஒரு பெருசாக அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வேறு லெவல் அப்படி தான் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சாங்கு. பேய வந்த தமன்னாவும் ராஷி கண்ணாவும் ஆடுற ஆட்டம் அவ்வளோ அருமையாக இருந்தது. பக்கத்தில் இருந்த ஒருத்தர் கேட்டார், அண்ணே நம்ம தலைவர் படத்தில் ஆட்டத்தை விட இது பயங்கர. தலைவர் படத்தில் வந்து ஒரு மீட்டர் துணி கொடுத்தாங்கப்பா, இதில் அரை மீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ஆட்டம். டடடடடா பேயா பார்த்த தமன்னாவா இது, வேணாம் நீங்கள் பேயா இருக்காது இப்படியே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு கொந்தளிப்பு என்னென்னமோ பண்ணிருச்சு போங்க. பேயை பார்த்த பதட்டத்தோட இதை பார்த்த பதட்டம் தான் அடங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ மிச்சம் மிச்சம் சாங் வந்து அவ்வளோ அட்டகாசமாகவும் சூப்பராக வந்ததுங்க. நிஜமாக வந்து அந்த பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கறது கண் ஆயிரம் வேணும். சில பேர் வந்து போயிட்டான். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து டைட்டில் மட்டும் லாஸ்ட்டில் போட்டாங்களா, முடிஞ்சிச்சு போகணும் பாதி பேரும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணோம், ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா தான் அந்த சாங்கே வருது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மெயினான காசு கொடுக்குறதே அதுக்கு தான். ஸோ அந்த அளவுக்கு அல்லும். நிஜமாங்க தமன்னாக்கு thanks, Rashi கண்ணாக்கு thanks. என்ன வார்த்தையில் வரலன்னா பார்த்துக்கல, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு சூப்பரான அந்த சாங்கு. அந்த சாங்க்கே நீங்கள் காசு கொடுத்து வந்தாலும் அந்த ரொம்ப விஷயம். பாருங்க படம் ஒரு ஜாலியாக ஒரு ஹாப்பியான ஒரு சா சாங்கு, ஒரு மாதிரி ஒரு ஹாரர் எல்லாமே கலந்த ஒரு அற்புதமான படம் தான். sundar cக்கு இது கண்டிப்பாக ஒரு ஹிட்டு தான். இது வந்து ஃபார்முலா வந்து சூப்பர் ஹிட் ஃபார்முலா, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் தியேட்டரில் போய் குழந்தைகளோட ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நல்லா விசில் அடிச்சுக்கிட்டு லாஸ்ட்டு ஏஞ்சி வரும்போது ஒரு பெப்பி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோருமே தியேட்டரில் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Lakshmi Narayanan. Film today subscribe பண்ணுங்கள், பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.